Hi friends, welcome back to my channel ஜிம்காட்டி. இன்றைக்கி வந்து ரொம்பவுமே வந்து ஒரு பரபரப்பாக போய்கிட்டு இருக்க ஒரு நியூஸ் பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லை, HMPV virus பற்றி தான் வந்து பேச போகிறோம். இது வந்து சீனாவில் வந்து உண்மையிலே என்ன நடக்குது, நேரில் பார்த்த வந்து கேரளா மருத்துவர் வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து இதோட சீரியஸ்னஸ் வந்து நம்மளுக்கு புரியும். ஓகேவா? சீனாவில் வந்து பார்த்திங்கன்னா HMPV virus வந்து தீவிரமாக பரவுறதாகவும் இதனால் வந்து அங்கே மக்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு இணையதளத்தில் வந்து தகவல்கள் வந்து பரவி வந்துகிட்டே இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவமனைகள் எல்லாமே வந்து நோயாளிகள் நிரம்பி வழிகிறதாகவும், தகன கூடங்கள் இருக்கு இல்லையா, அங்கே வந்து சடங்குகள் வந்து குவிந்து வருவதாக வந்து தகவல் வந்து பரவிட்டுருக்கு. இந்த நிலையில் வந்து இந்த உண்மை இல்லை அப்படின்றது வந்து சீனாவில் வசித்து வர்ற கேரளா மருத்துவர் வந்து ஒன் இந்தியாவுக்கு வந்து ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் வந்து ஃபுல்லாக பார்க்குறோம். சீனாவில் வந்து பார்த்திங்கன்னா நிலைமை மோசமாக இருப்பதாக கூறப்படுறது வந்து உண்மை இல்லைங்க. சீனாவில் வந்து அவசர நிலை வந்து எதுவும் வந்து பிறப்பிக்கலை இது வரைக்கும். மக்கள் வந்து இயல்பாக தான் நடமாடிட்டு இருக்காங்க. சீனாவில் வந்து தகன குடங்கள் நிரம்பி வழிகிறதா வெளியான தகவல்கள் கேள்விப்பட்டு கூட பட முடிஞ்சிச்சு இல்லையா, அது வந்து உண்மை இல்லை அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. சீனாவில் வசித்து வர இந்தியர்கள் வந்து ஒன் இந்தியா அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன்ஸ்க்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. HMPV virus வந்து பரவுறது வந்து என்னென்னா, சீனாவில் வந்து HMPV வைரஸ்னால் ஹியூமன் மிடோ நோமோ வைரஸ் அப்படின்ற தொற்று வந்து வேகமாக பரவிட்டு வருது. இதனால் வந்து அங்கே மக்கள் வந்து பெரிதும் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து இந்த வகை வைரஸ் வந்து குழந்தைகளை தான் வந்து அதிகமாக வந்து தாக்குதாங்க. HMPV virus வந்து பரவல் வந்து மருத்துவமனைகளில் நோயாளிகள் வந்து நிரம்பி வழிகிறதாகவும் தகன கூடங்களில் வந்து சடலங்களை வந்து எரியூட்டுறதுக்கு வந்து கரும் நெருக்கடி இருப்பதாகவும் தகவல் பரவியது. ஆனால் சீனாவில் வந்து உண்மையான நிலை என்ன அப்படிங்கிறத பற்றி அங்கே வசிக்கிற கேரளாவை சேர்ந்த மருத்துவர் ஃபைசல் அப்புறம் வந்து தொழிலதிபர் பாசில் ஒன் இந்தியாவுக்கு வந்த அளித்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எந்த பிரச்சனையும் இல்லை, சீனாவில் வந்து நிலைமை வந்து மோசமாக இருக்குது அப்படின்னு கூறுறது வந்து உண்மை கிடையாது. சீனாவில் வந்து அவசர நிலை எதுவும் அப்படின்னு வந்து பிறப்பிக்கவில்லை. மக்கள் வந்து இயல்பாக தான் நடமாடுறாங்க. அவசர நிலை அறிவிக்கப்பட்டால் சீனாவோட இப்படி சூழல் வந்து இருக்காது. வியூஜான் நகரில் வந்து உள்ள மருத்துவமனையில் பெரிய அளவில் எந்த பிரச்சனையும் இல்லை. HMPV virus வந்து பாதிப்புக்கு இயல்பாகவே வந்து சிகிச்சை வந்து அளிச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து தடுப்பூசி அந்த மாதிரி வந்து எதுவுமே கிடையாதாங்க. தகன குடங்கள் நிரம்பி வழிகிறதா வெளியான தகவல்கள் வந்து கேள்விப்பட முடிஞ்சிச்சு, அது உண்மை இல்லை. HMPV virus வந்து பாதிப்பால் எந்த உயிரிழப்பும் வந்து ஏற்படலை. இருந்தாலும் இது வைரஸ் அப்படிங்கிறதுனால எப்படி பரவும் அப்படின்னு சொல்ல முடியாது. தற்போது இந்த வைரஸ்க்கு தடுப்பூசி இல்லை, அறிகுறிகள் மட்டுமே சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மாஸ்க் அணிவது, சானிடைசர்களை பயன்படுத்துறது, பிசிஆர் சோதனை மூலம் முன்னெச்சரிக்கை ந தடுப்பு நடவடிக்கைகள் இதுதான் இப்போதைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது கூட தனிநபர் விருப்பமாக தான் இருந்திருக்கு, அரசு கட்டாயமாக வந்து ஆக்கலை. சளி பாதிப்பினால் வந்து ஒரு கூட HMPV பாதிக்க ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி கருதி வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க.
அதுதான் பிர பிரச்சனை. சீனாவுக்கு வெளியில் வந்து விவாதிப்பதை போல் நாட்டிற்குள்ளே வந்து HMPV பற்றி யாருமே பேசுகிறது இல்லைங்க. இப்படி ஒரு வைரஸ் இருக்கிறது அப்படிங்கிறத மட்டுமே மக்கள் வந்து அறிஞ்சு வச்சுருக்காங்க. இவ்வாறு வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க அந்த மீட்டிங்கில். இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு பேருக்கு வந்து இந்த பாதிப்பு வந்து பரவியிருக்கு. சீனாவில் பரவிய HMPV virus தற்போது வந்து இந்தியாவுக்குள்ளே வந்து அடியெடுத்து வச்சிருக்கு. குஜராத்தான அகமதாபாத் நகரில் ஒரு குழந்தைக்கும், கர்நாடகாவில் பெங்களூரில் இருக்கிற ரெண்டு குழந்தைகளுக்கும், சென்னை மற்றும் சேலத்தில் வந்து தலா ஒருவருக்கும் வந்து, கொல்கத்தாவில் வந்து மூணு பேருக்கும் அப்படின்னு மொத்தம் எட்டு பேருக்கு இந்த பாதிப்பு வந்து உறுதி செஞ்சுருக்கிறதா கூறப்படுது. ஆனால் இது உருமாறிய HMPV virus இல்லை அப்படின்னும், எப்போதும் போல் பரவும் வைரஸ் காய்ச்சல் தான் என்றும் மத்திய சுகாதாரத்துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. மக்கள் யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.